கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக இன்றைக்கு ஒரு வேத பகுதியை வாசிக்கிறேன். நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் அதன் பத்தொன்பது இருபது ஆகிய வசனங்கள். ஓரோனியனாகிய சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் அரபியனான கேஷேமும் இதை கேட்டபோது எங்களை பரியாசம் பண்ணி எங்களை நிந்தித்து, நீங்கள் செய்கிற இந்த காரியம் என்ன? நீங்கள் ராஜாவுக்கு விரோதமாக கலகம் பண்ண போகிறீர்களோ என்றார்கள். அதுக்கு நான் மறுமொழியாக, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார். அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம். உங்களுக்கோ வென்றால் எருசலேமிலே பங்கும் இல்லை, பாத்தியமும் இல்லை, உங்கள் பேர் விளங்க ஒன்றும் இல்லை என்று அவர்களுடனே சொன்னேன். பாருங்க, இங்க நெகேமியாவும் அவங்க டீமும் ரொம்ப பிரயாசப்பட்டு எழுந்து கர்த்தருக்காக அலங்கத்தை கட்ட வேண்டும் என்று சொல்லி நிற்கும் பொழுது அவர்களை எதிர்த்து அவர்களை மனமடிவாக்கும்படி ஒரு கூட்டத்தார் எழும்புகிறாங்க. சன்பல்லாத்து, தொபியா, கேஷேம் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நெகேமியாவையும் அவங்க டீமையும் பரியாசம் பண்றாங்க, அவங்கள நிந்திக்கிறாங்க. அவங்க இருதயத்துக்குள்ள நீங்க செய்யறது தப்பு அப்படின்ற ஒரு காரியத்தை விதைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ண பாக்குறீங்க அப்படின்றாங்க. உண்மை என்னன்னா, ராஜா அனுப்பித்தான் நெகேமியா இந்த வேலையை செய்யறதுக்கே வந்திருக்கிறார். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, இந்த வேலையை நீ செஞ்சினா நீ ராஜாவை எதிர்த்துக்குவ, நீ ராஜாவுக்கு விரோதமா கலகம். அப்போ நெகேமியா இதை எப்படி ஹேண்டில் பண்றார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பரலோகத்தின் தேவனானவர் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், அவருடைய ஊழியக்காரராகிய நாங்கள் எழுந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கை செய்கிறதை இங்க பார்க்க முடிகிறது. இன்றைக்கு நெகேமியாவுடைய இந்த சம்பவத்தை எடுத்து நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையோட பொருத்தி ஒரு ஆலோசனை பெற்றுக்கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னா, நாமும் ஆண்டவருக்காக சில காரியங்களை செய்ய எழும்பும் பொழுது தேவனுடைய திட்டம் நமக்கு நல்லா தெரியும். தேவன் தான் அந்த திட்டத்தை கொடுத்து இந்த வேலையை செய் அப்படின்னு நமக்கு சொல்லியிருப்பாரு. நமக்கு அதுக்கான வசனமும் அதற்கான கன்ஃபர்மேஷனையும் ஆண்டவர் ரொம்ப கரெக்டாக கொடுத்துருப்பாரு. அந்த டைம்ல நம்ம கர்த்தருக்காக எழும்பிட்டோம் அப்படின்னு சத்துரு பார்த்துட்டான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? உங்களுக்குள்ள நீங்க எந்த கான்ஃபிடென்ட்டோட அந்த வேலையை செய்ய வந்திருக்கீங்களோ அந்த கான்ஃபிடென்ஸை எடுக்கிறதுக்கான பிரயாசங்களை அவன் செய்வான். பாருங்க, நெகேமியா ராஜ கட்டளையின் பேர்ல வந்திருக்கிறேன்னு சொல்லி தைரியமாய் வந்திருக்கிறார். ஆனா இப்ப இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ இதை செய்தினா ராஜாவையே எதிர்த்து கொள்ளுவ அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷனை, ஒரு குழப்பத்தை நெகேமியாவுக்குள்ள விதைக்கிறதை நீங்க பார்க்க முடியும். சத்துருவும் இன்றைக்கு அதையே தான் செய்கிறான். நம்ம தரிசனத்தை பெற்றுக்கொண்டு விசுவாசத்தோடு ஆண்டவர் இடம் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம கையில எதுவுமே இல்லைன்னா கூட இல்லாதவைகளை இருக்கிறவர்களாக அழைக்கிற கர்த்தர் செய்வார்னு நம்பி ஒரு ஊழியத்துல ஒரு காரியத்தை நிற்கும் பொழுது ஒரு second voice கேட்கும், சத்துருவின் சத்தம். அது என்ன சொல்லும் அப்படின்னா, இல்லை இல்லை இல்லை, நீ இப்படி செய்யறதுக்கு சரி கிடையாது, இது ஆண்டவருடைய சித்தம் கிடையாது அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்கும்.
ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், இது என்னுடைய சித்தம் அப்படின்னு. இன்னொரு வாய்ஸ் கேட்கும், இது ஆண்டவருடைய சித்தமே கிடையாது, இப்படி செஞ்சா ஆண்டவருக்கு கோவம் தான் வரும் அப்படின்னு. இப்போ இந்த செகண்ட் வாய்ஸ்க்கு நம்ம செவி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். எது சரி எது தப்புன்னு தெரியலையே, ஐயோ இது ஆண்டவருக்கு சித்தமா இல்லையான்னு எனக்கு கன்ஃபார்மாக கண்டுபிடிக்க முடியலையேன்னு சொல்லி மறுபடியும் குழம்பு என்ன பண்ணுவோம்னா திரும்பவும் போய் ஆண்டவர் எது உங்க சித்தம் எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லி இப்படியே நம்ம உட்காந்துட்டு இருக்க வேண்டியதா இருக்கும் பாருங்களேன். கடைசியில என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு அந்த அந்த ப்ராக்ரஸே இருக்காது. நம்ம முன்னேறி ஆண்டருக்காக அந்த காரியத்தை செய்யவே முடியாது. நம்ம குழப்பத்திலேயே உட்காந்துட்டு இருப்போம். நம்ம சிந்தை தெளிவாக இருந்தால்தான் கர்த்தர் நமக்கு கட்டளையிட்ட வேலையை நம்மளால செய்ய முடியும். இப்ப பாருங்க, இங்க நெகேமியா குழம்பவே இல்லை. ராஜா தன்னை அனுப்பினார் என்கிற தெளிவு நெகேமியாவுக்கு இருந்ததுனால நெகேமியா ஒரு விசுவாச அறிக்கை செய்கிறார். அவர் என்ன சொல்றாரு பாருங்க, நீங்க எந்த ஹெல்ப்பும் எங்களுக்கு பண்ண தேவையில்லை, ராஜா கிட்ட இருந்து எந்த ஹெல்ப்பும் எங்களுக்கு வர தேவையில்லை, பரலோகத்தின் தேவனானவர் இந்த காரியத்தை எங்களுக்கு கைக்கூடி வர பண்ணுவார். நாங்கெல்லாம் ராஜாவின் ஊழியக்காரர் இல்லை, அந்த தேவனுடைய ஊழியக்காரர். அவருடைய ஊழியக்காரர்களாக நாங்கள் எழுந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அந்த நிந்தைய, அந்த கன்ஃபியூஷன்ஸை, அந்த குழப்பங்களை நெகேமியா மேற்கொள்றதை நீங்க பார்க்க முடியும். அப்ப இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்குமான கர்த்தருடைய வார்த்தை இதுதான். என்ன அப்படின்னா, தெளிவாய் உங்களுக்கு தெரியுது, ஒரு காரியத்தை குறித்து கர்த்தர் உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து, உங்களுக்கு வசனத்தை கொடுத்து கன்ஃபார்ம் பண்ணி சில அடையாளங்களை குறித்து நீ இதை செய் அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருக்கும் பொழுது ஒரு second voice உங்க காதுல கேட்குது அப்படின்னா அந்த செகண்ட் வாய்ஸை குறித்து நீங்க கலங்க வேண்டாம். நெகேமியாவை போல ஒரு தெளிவு நமக்கு தேவை. நம்மை அனுப்பினது நம்முடைய பரலோக ராஜா அப்படின்னா அந்த காரியத்துக்கு எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் நம்மை கொண்டு அதை செய்து முடிக்க வைப்பார். அந்த காரியத்து நிமித்தம் நமக்கு நிறைய, நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்மளை பகைக்கலாம். அந்த காரியத்தை செய்வதற்கு, அந்த வேலையை செய்வதற்கு உண்டான ஒரு சோர்ஸ் கூட உங்க கையில இல்லாம இருக்கலாம். ஆனாலும் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் அதற்குண்டான எல்லா தேவைகளையும் உங்களுக்கு சந்திக்க வைத்து, ஒருவேளை நீங்க சொல்லலாம், இல்ல என்கிட்ட இதை செய்ய சொல்லிட்டாரு, ஆனா செய்யறதுக்கான பலனே எனக்கு இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? பலனை கர்த்தர் கொடுப்பார். எனக்கு இதுக்கான ஐடியாஸே இல்லைன்னு சொல்றீங்களா? ஐடியாஸை கர்த்தர் கொடுப்பார். இது இதை செய்ய நான் தனியா செய்ய முடியாது, என் கூட ஒரு பெரிய டீம் தேவை, எனக்கு அந்த டீம் இல்லைன்னு சொல்றீங்களா? கர்த்தர் அந்த டீமை கொடுப்பார். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் கொடுப்பார். நீங்க என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, வார்த்தையில கன்ஃபர்மேஷனை வாங்கின நீங்க மறுபடியும் பிசாசினுடைய செகண்ட் சவுண்டை கேட்டு, அவனுடைய வார்த்தையை கேட்டு நீங்க என்ன பண்ணக்கூடாது, குழம்பி போய் தியங்கி நிற்கக்கூடாது. கர்த்தர் சொன்னார்னா ஸ்டார்ட் பண்ணுங்க. அது கரெக்டான டைம்னு சொல்லி உங்களை கன்ஃபார்ம் பண்ணாரா, நீங்க தைரியமாய் தொடங்குங்க. அதை தடுக்க ஒரு மனிதனாலும் முடியாது, பிசாசினாலும் முடியாது. நீங்க ஒன்னே ஒண்ணுதான் செய்யணும். உங்களுக்கு நீங்க ரிசீவ் பண்ண வேர்டு இருக்குல்ல, அதை எழுதி வைங்க. இந்த காரியத்தை குறித்து கர்த்தர் இந்த வார்த்தையை பேசினார் எழுதி வைங்க. அப்பதான் பின்னாடி மனிதர்கள் பேசுகிற சத்தம் கேட்கும் பொழுது நீங்க எழுதின வார்த்தையை பார்ப்பீங்க, இல்ல இல்ல கர்த்தர் இதை சொன்னார்னா இதை செய்வார் அப்படின்னு சொல்லி. நெகேமியா கிட்ட ராஜாவுடைய லெட்டர் இருக்கு.
அதனால தான் நெகேமியாவுக்கு ஒரு பெரிய தைரியம், யார் வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி. உங்ககிட்ட ராஜாவின் லெட்டர் இருக்கா? அப்பா பரலோக தகப்பன் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுத்தாரே, அவர் என்ன சொன்னாரு, அவர் எந்த வசனத்தை கொடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணினார், அதெல்லாம் எழுதி வச்சிருக்கீங்களா? அதை எழுதி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸான சவுண்ட்ஸ் உங்க காதுகளில் கேட்கப்படும் பொழுது நீங்க ரொம்ப தெளிவா அந்த எழுதின வார்த்தைகளை பார்த்து விசுவாசத்துல முன்னேற முடியும். அப்போ நெகேமியா எப்படி விசுவாச அறிக்கை செய்து தேவனையே நம்பி தான் எடுத்த காரியத்தை முடித்தாரோ, அதே போல நாமும் விசுவாச அறிக்கை செய்து தேவனையே நம்பி நம்ம எடுத்த காரியத்தை ஜெயமாய் முடிப்போம். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நெகேமியாவின் வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு எங்களுக்கு ஒரு அற்புதமான சத்தியத்தை கற்றுக் கொடுத்தீங்க, அதற்காக நன்றி சுவாமி. நாங்களும் கூட உம்முடைய சத்தத்திற்கு கேட்கும் பொழுது அதற்கு உடனே கீழ்ப்படுகிறவர்களாய், சந்தேகப்படாதபடி, சத்துருவின் சத்தத்திற்கு செவி கொடாதபடி உங்க சத்தத்திற்கு செவி கொடுத்து ஆண்டவரே அதை நடப்பிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.